ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன்னை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆனால் நீ அவர்களை புரிந்து கொண்டாயல்லவா? அப்படி இருக்கையில் அவர்கள் கேட்கப் போகும் கேள்விகள் இதுதான் என்றும் நீ ஏற்கனவே எதிர்பார்த்த கேள்விகள்தான் என்றும் நீ உணர்ந்து கொள். அவர்களின் சுயரூபங்களை உணர்த்துவதற்காக அம்மா உனக்கு பல சந்தர்ப்பங்களை வழங்கியுள்ளேன். அவை உனக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கண்ணீரையும் தருவனவாக இருந்திருக்கும். அந்த வேளைகளில் நீ தாங்க முடியாத துயரத்தில் கூட ஆழ்ந்திருப்பாய். ஆனால் எல்லாம் உனக்காகத்தான். உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களின் சுயரூபங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அவர்களை நீ புரிந்து கொண்டால் போதும், உன்னை அவர்கள் புரிந்து கொள்ள தேவையில்லை. பிறகு ஏன் அவர்கள் மீது கோபம் கொள்கிறாய்? அவர்களுக்கு நிதானமாய் இரண்டு வார்த்தைகளில் பதில் கூறிவிட்டு உன் கோபத்தை அந்த கூறிய வார்த்தைகளிலேயே மறந்துவிடு. அப்படி இருக்கையில் ஒரு நாளும் நீ ஏமாந்து போக மாட்டாய். உனக்கு கோபமும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற ஏமாற்ற நிலையும் அவர்கள் மீது வெறுப்பும் வாழ்க்கையில் ஓர் வெற்று இடத்தையும் உணர்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை நான் என் வசம் இழுக்க காரணம் நீ நல்ல மனிதநேயமுள்ள கொண்டவர் என்பதால் தான். நான் செய்யும் லீலைகளை நீ தக்க சமயத்தில் உணர்வாய். உன்னுள் எழும் தேவையில்லாத எண்ணங்களை நினைத்து நமக்கு இவ்வளவு கெட்ட எண்ணங்களா என்று உன்னை குழப்பிக் கொள்ளாதே. அந்த எண்ணங்களின் தோற்றத்திற்கு காரணம் நல்ல எண்ணங்களின் உயர்வுத்தன்மையை உணர்த்துவதற்காகவே. என்று நீ அது கெட்ட எண்ணங்கள் என்று உணர்கிறாயோ அன்றே நீ நல்ல ஒரு ஆத்மாவாக ஆகிவிட்டாய் என்று அர்த்தம். ஆனாலும் திரும்ப திரும்ப அந்த எண்ணம் வந்து கொண்டிருந்தால் விட்டுவிடு, அது போக்கில் போய்விடட்டும். சற்று நேரம் அமைதியாக இருந்துவிட்டு மனதில் என் உருவத்தை நினைத்து, ஓம் சக்தி தாயே, நல்லதை நினைப்பேன், நல்லதை செய்வேன், நல்லதை பேசுவேன் என்று திரும்ப திரும்ப ஐந்து முறை கூறிவிட்டு பின்பு உன் வேலைகளை தொடர்ந்து செய். உன் வாழ்க்கையில் நீ நிதானத்தை, பொறுமையை, நம்பிக்கையை கடைபிடி. ஏனென்றால் சோதனை காலம் முடியும் காலகட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். அது உன்னை சீண்டி பார்க்கும். எப்பொழுதும் அணையப்போற விளக்கு பரபரப்பாக அலைந்து கொண்டிருக்கும். அதுபோல்தான் பார்க்கும் பொறுமை, நிதானம் தேவை. சோதிக்கும்படி நடக்கும் நம்பிக்கையை கெட்டியாக பிடித்துக்கொள்.
உனது அத்துணை பொறுமையையும் நிதானத்தையும் சோதிக்கும் நிகழ்வுகளையெல்லாம் இன்னும் சற்று கடினமானதாக இருக்கும். அவற்றையும் நீ பொறுமையை கடைபிடித்து கடந்து வா. எல்லாம் கூடிய விரைவில் முடியப் போகிறது. இந்த நேரத்தில் நீ மிகவும் அமைதியாக மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வெண்ணெய் திரண்டு வரும் நேரத்தில் தாலியை போட்டு உடைத்து விடக்கூடாது. என் பிள்ளை விழும் தருவாயில் இருந்தாலும் என் கரங்கள் மேலோங்கி உன்னை தாங்கி வெற்றியுடன் கூடிய நிம்மதியான சிம்மாசனத்தில் உன்னை உன் வாழ்க்கை என்னும் அரச சபையில் உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்து உன்னை காயப்படுத்தியவர்கள் முன்னிலையில் அரசனாக அரசியாக அமர வைத்து அழகு பார்ப்பேன். அம்மா நான் இருக்கிறேன் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.